என் பெயர் தமிழ்யாழினி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மறியல், தஞ்சாவூர். நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஒரு குட்டி குதிரை இருந்துச்சாம். அந்த குட்டி குதிரைக்கு வானத்தில் போய் பறந்து பார்க்கணுன்னு ஆசை இருந்துச்சாம். அப்படியும் பறந்து போய் பார்த்துச்சாம். பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கடற்கரையில் ஒரு மணல் வீடு இருந்ததை பார்த்துச்சாம். அதையும் நம்ம போய் சுற்றி பார்க்கலாமே அப்படின்னு ஆசை வந்து அது போய் கீழே போய் பார்க்கும்போது அப்போ ஒரு தர்பூசணியை பார்த்துச்சாம். தர்பூசணியை தூக்க முடியலனையும் என்ன பண்ணுறது, தர்பூசணியை தூக்க முடியலையேன்னு எதிரில் பார்க்கும்போது ஒரு சிங்கம் வந்துச்சாம். சிங்கம் வந்து, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ எனக்கும் நீ சாப்பிடும் போது எனக்கு கொஞ்சம் தரியா அப்படின்னோடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது தூக்கி கொண்டு போய் அந்த மணல் வீட்டில் ரெண்டு பேரும் வச்சாங்களாம்.
ம். ம். ம்.
திரும்ப வந்துட்டு இருக்கும் போது அந்த காட்டுக்குள்ளேயே அப்போ கரும்பை பார்த்துச்சான்.
ம்.
அந்த கரும்போட மேல் பகுதியை பார்த்தோன்னே, இந்த பச்சை கலர் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்குமே, இந்த பச்சை கலரை நம்ம எடுத்துட்டு வந்து பூவாக வச்சுக்கலாம் அப்படின்னு தூக்கிட்டு கரும்பை தூக்கும் போது கரும்பு தூக்க முடியலனையும் வந்து யானையை பார்த்துச்சான்.
ம்.
யானையை பார்த்தோன்னே எனக்கு உதவி செய்தியா, உனக்கும் நான் கரும்புல பார்த்து தரேன்னு சொன்னோன்னே யானையும் உதவி செஞ்சுச்சான்.
ம்.
எல்லாத்தையும் மணல் வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டு சாப்பிட்லான்னு போகையில் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வைக்கணும்னு சொல்லியிருந்தோமே, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு வச்சுட்டு அவங்க அம்மாவை தேடி போயிடுச்சான் அந்த குட்டி குதிரை.
ம். ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட போயிட்டாங்களா?
ம்.
ஏ, ரொம்ப அழகா கதை சொல்றாங்கப்பா. கிளாப் பண்ணுங்க எல்லாரும் தமிழ்யாழினிக்கு. எவ்வளோ அழகா அந்த 6 வார்த்தைகளையும் அப்படியே சொல்லி இதுல உள்ள பிக்சர்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி அவங்களாவே இதை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. குதிரை எங்கேயாவது பறக்குமா? எப்படி அழகா அந்த குதிரை வந்து பறந்து எதை போய் சுத்தி பார்க்க போகுதுன்னு சொல்றாங்க, எதை பார்க்கணுன்றாங்க? வானத்துக்கு பறந்து போணுச்சான். அங்கேருந்து எதை பார்த்துச்சு? மணல் வீட. சூப்பரா நல்ல கிரியேட்டிவா சொன்ன பாப்பா. Super, well done, well done. இதை புடி பாப்பா, இதை புடி. முடியா.